Netflix release ஆயிடுச்சு.
netflixல நாங்க கொடுத்தோம். அந்த டைட்டில் netflixல வர்றது வந்து பெரும் சாதனை.
ஆமா ஆமா, ஒரு ப்ரௌட் திங் ஆல்சோ.
அந்த படம் டோட்டலா, ஆமா, டோட்டலா மெரிட்ல வந்த படம்.
ஆமா,
இப்ப பாத்தீங்கன்னா என்னென்னோ படம்லாம் வருது இன்னும்.
again you become a producer director.
ஆமா, நிபுணர்.
இப்போ இந்த வாட்டி வந்து you want to do something தமிழ்ல வந்து பிக் ஆர்டிஸ்ட் அர்ஜுனோட பண்ணாலும்
எனக்கு வந்து என்னன்னா பெருச்சாளியோட ப்ரெஸ் ஸ்கிரீனிங் இங்க போடுறேன், பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்.
நம்ம நான் பார்த்தேன் ப்ரெஸ்க்கு, நான் கார்த்திக்
ஆமா, ப்ரெஸ் ஸ்கிரீனிங்லாம் வந்து Tamil fans and Tamil press media enjoy the film. நான் அப்போ நான் வந்து நினைச்சிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்பொழுது எனக்கு ரொம்ப நாளா இந்த கதையும் நிபுணன் படம் இருக்குல்ல, அந்த ஐடியாவும் எனக்கு ரொம்ப நாள் அது சீரியல் கில்லர் பத்தி. ஏன்னா எனக்கு வந்து டென்சல் வாஷிங்டன் ரொம்ப பிடிக்கும். அவருடைய போன் கலெக்டர் என்னுடைய ஃபேவரட். அதுல எப்படி வந்து ஒரு ஹீரோ வந்து கடைசி வரைக்கும் பெட்லயே இருப்பாரு, ஆனா he will be the guy who finds out all the மர்டர்ஸ்ங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இந்த ஐடியாவும் ரொம்ப நாளா யோசிச்சு வச்சேன். இந்த தூக்கு போடுறது, அந்த ஷூட் பண்றது, இது மாதிரி ஒரு பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்க வந்து திருப்பியும் இந்த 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 ப்ரொடியூசர் கண்டுபிடிக்கிறதுன்னு இருக்குல்ல சங்கர், அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு.
கரெக்ட்.
ஏன்னா நம்ம சொல்ற விஷயங்களே புரிய மாட்டேங்குது. அண்ட் அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இண்டஸ்ட்ரி. இதுல வந்து பேப்பர்ல காட்ட முடியும், ப்ரீவிசுவலைஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் எடுத்து தான் காட்ட முடியும். ஸ்கிரிப்ட் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிரிப்டை ஸ்கிரீன்ல டிரான்ஸ்லேட் பண்ண முடியும், அதுக்கு தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். இது போக நிறைய விஷயங்கள் இருக்கு ஒரு சினிமால. வந்து இவங்க எதிர்பார்க்கிற மாதிரி இந்த A plus B the whole square will never work in cinema. Unfortunately அதுதான் பெரிய மாயா. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே this hero plus this heroine plus that director will be this business will has never worked. Okay,
அது ஒன்று ரெண்டு ஒர்க் அவுட் ஆகும், அதுதான் நிஜம் நம்பிட்டு
நம்பிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு என்னன்னா அந்த பேசிக்கா அந்த சேட்டலைட்டும் ஓடிடியும் கவர் பண்ணிடும் அவங்களுக்கு, அந்த தைரியத்துல அவங்க பண்றாங்க. பட் என்னன்னா அது ஒரு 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 மனநிறைவு கொடுக்குமா அப்படின்னா அது சத்தியமா வந்து நம்மளே பார்க்கிறோம். I don't want to quote examples, but நமக்கே தெரியும். ஸோ நிபுணன் மாதிரி ஒரு படம் பண்ணும்பொழுதும் வந்து யாருக்குமே அது வந்து ஒன்றும் பெருசா வந்து புரியவே இல்லை. சீரியல் கில்லர்லாம் நான் இப்பதான் ராட்சசன் அதெல்லாம் அதுக்கப்புறம் வந்த படங்கள் தான்.
முன்னாடி இது
ஆமா, அதுக்கு முன்னாடியே நம்ம நிபுணன்லாம் வந்து பண்ணிட்டோம். அண்ட் வேட்டையாடு விளையாடு தான் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி சீரியல். ஆனால் அது கூட வந்து சீரியல் கில்லர் படமாவே இருக்காது. அது ஒரு ஒரு ஜனரஞ்சகமான படம்.
கமல் படம் அது.
ஆமா, அதுல எல்லாமே இருக்கும் அதுல. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் கூட அது. பட் நான் ஒரு சீரியல் கில்லர் தான், அந்த சீரியல் கில்லர் அந்த டார்க் மூட்லயே ஒரு படம் பண்ணணும்னு அப்படி இருந்தப்ப அப்பதான் பேஷன் ஸ்டுடியோஸ்ன்னு சொல்லிட்டு என்னுடைய வீட்டுல பக்கத்து வீட்டுல இருந்தது தான் சுதன் சுந்தரம் இன்னைக்கு இருக்காரு. சுதன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை வந்து கப்பல் படத்துல ப்ரொடியூஸ் பண்ணும்பொழுது நான் என்கிட்ட வந்து தான் ஐடியாலாம் கேட்பான் அவன். ஸோ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சினிமாவெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன். என் பக்கத்து வீட்டு பையன் அவன் இதை எங்கேயும் சொல்ல மாட்டான், ஏன்னா அவன் பேசவே மாட்டான் ஜென்ரலா வெளில, நான் சொல்லிடுறேன். ஸோ அதனால பேஷன் ஸ்டுடியோ சுதன் வந்து பக்கத்து வீட்டு பையனால அவன்கிட்ட போயிட்டு இந்த படம் மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு, அவங்க வந்து படமே பண்ண வேணாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்கிரிப்டை கேட்டுட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சதுதான் நிபுணன். அப்போ Arjun sir is one of my, எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் வேற. எங்க அப்பாவுக்கு இந்த பாடி பில்டர்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அப்ப எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோ வேற. ஸோ அண்ட் அர்ஜுன் சார் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு போயிட்டு நினைச்சுக்கிட்டு போயிட்டு சொன்னான் ஒரு படம் தான் நிபுணன். அண்ட்
பட் அது அந்த படம் வந்து it received well also, received well.
ஆமா
ரெண்டு லாங்குவேஜில் பண்ணீங்க.
ஆமா நான் எனக்கு
படமே ப்ரொடியூஸ் பண்ண வேணாம்னு சொன்ன ஒரு ப்ரொடியூசர் வந்து அடுத்தடுத்து படம் பண்ணாரு.
ஆமா அதுக்கு நான் தான் பெரிய காரணம். அதாவது நிபுணன்ல தான் வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனை எனக்கு இருக்கும் மற்ற இயக்குநர்களுக்கு விட. எனக்கு என்னன்னா, நான் every time I leave my family and come. அங்க வந்து ஒரு எனக்கு 2 குழந்தைகள், என் ஒய்ஃபு. அதனால நான் வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்துப்பேன். என் பசங்கள்லாம் வந்து என்னுடைய படங்களுக்கு வர விமர்சனங்கள் எல்லாம் பார்க்கறதெல்லாம் கூட எனக்கு வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கும். ஸோ அதனால I want to make sure that we do something good அப்படின்னு ஒரு இது இருக்கும். அந்த we do something good தான் நம்ம எல்லா படத்துக்கும் ட்ரை பண்றோம். அண்ட் எப்பொழுதுமே நான் வந்து கொஞ்சம் இந்த ரிஸ்கி விஷயங்கள் கொஞ்சம் எடுக்கிறதுனால பயமா தான் இருக்கும். ஆனால் நிபுணன் ரிவ்யூஸ்லாம் வந்து வந்த உடனேவே I was so happy because ஏன்னா எனக்கு வந்து அந்த அது என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஒரு பெரிய படம். அது எடுக்கிறதும் சரி, ரொம்ப ஒரு கன்ஃபியூசிங் ஸ்கிரிப்ட் கூட.
ஆமாம்,
ஏன்னா நம்பர்ஸு, பசில், அது இதுன்னு சொல்லிட்டு ஆனந்த் ராகவோட பிரில்லியன்ட் ரைட்டிங்கும் அதுக்கு ஒரு பெரிய காரணம். நானும் அவரும் சேர்ந்து நிறையா டிஸ்கஸ் பண்ணி இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப ஆசை ஆனந்த் ராகவ்லாம் வந்து இப்போ ஷார்ட் புட்ரிக்கு அப்புறமா கண்டிப்பா அவர் இன்னும் நல்லா பெருசா, என்ன நானும் அவரும் சேர்ந்து இன்னொரு ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சிருக்கோம், சுட்டான் சுட்டேன்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு 8 எபிசோட் சீரீஸா ஒன்று பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்ததுன்னா Anand Raghav will be the most sought after screen ரைட்டர்னு கூட நான் நினைக்கிறேன். ஸோ அந்த படம் பண்ணணும்னு நினைச்சு நாங்கள் பண்ணோம். அதே மாதிரி ரொம்ப இன்னைக்கும் நான் வந்து போனேன்னா இப்போ திரும்பி பார்க்கும்பொழுது நிபுணன்லாம் வந்து நிறைய பேருக்கு என்ஆர்ஐ கிட்ஸுக்குலாம் அவ்வளோ பிடிக்கும். என்னை பார்க்குற இந்த 15 வயசு 16 வயசு பசங்க, அங்க அந்த ஊர் பசங்கெல்லாம் இருக்காங்கல்ல, வெளிநாட்டுல இருக்கிற பசங்க, அவங்களுக்குலாம் வந்து நிபுணன் is a very ஒரு மாதிரி எக்ஸைட்டிங் ஃபிலிம் அவங்களுக்கு.
நிபுணன் வந்து டு பி ப்ரிசைஸ் சொல்லப்போனால் தியேட்டரில் ரெகக்னைஸ் பண்ணதை விட ஓடிடியில் வந்ததுக்கு அப்புறம் நிறைய ரெகக்னேஷன் பெற்ற படம். இந்த ஓடிடியோடைய ஒரு அப்ரைசிங் இந்த பீரியட்ல வந்த படம் அது.
ஆமா ஆமா, netflixல வேற, netflixல நாங்க கொடுத்தோம்.
ஸோ it got more. ஆமாம், netflix ரிலீஸ் ஆச்சு.
அந்த டைப்ல netflixல வர்றது வந்து பெரும் சாதனை.
ஆமாம் ஆமாம், ஒரு ப்ரௌட் திங் ஆல்சோ.
அந்த படம் டோட்டலா, ஆமா, டோட்டலா மெரிட்ல வந்த படம்.
ஆமாம்,
இப்ப பாத்தீங்கன்னா என்னென்னோ படம்லாம் வருது இன்னும்.
netflixல ஒரு படம் வர்றதுனால அதுக்கு ஒரு குவாலிட்டி இருந்தால் தான் வரும்ன்ற விஷயம் வந்துச்சு.
ஆமா, netflixல வந்து வந்தது. அதுக்கப்புறமா இப்ப கூட நீங்க போனீங்கன்னா, இப்ப ரீசெண்டா ஆஹா சேட்டலைட்ல போகும்போது ஹிடன் ஜெம்ஸ் அப்படின்னு போட்டு நிபுணன் இருந்தது அதுல.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்பொழுது சந்தோஷமா இருந்தது.
இல்ல, அப்ப அதான் அப்போ அந்த பீரியட்ல இருந்து வந்துட்டு you suddenly shifted to children's film. Why? ஏன்னா you saw the success அந்த இதுல.
ஆமா.
அதுல இருந்து இது வரைக்கும் தமிழ் சினிமால யாருமே வந்து அது குழந்தைங்க படம்னாலே வந்து சிவகார்த்திகேயன் படமும் விஜய் படம் தான்ற மாதிரி ஒரு மனநிலையில இருக்கும்போது, குழந்தைங்களுக்காக படம் பண்ணணும்னு ஏன் யோசிச்சீங்க?
இல்ல, இது வந்து என்னன்னா எனக்கு ஆக்சுவலி நான் ஜென்ரலாவே ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனா தான் உள்ள இருந்திருந்தேன். ஆனா இந்த 2017க்கு அப்புறமா என்னுடைய நண்பன் பிரபுதாஸ் பார்த்ததுக்கு அப்புறமா ஸ்பிரிச்சுவாலிட்டியும் அதிகமாயிடுச்சு. அண்ட் நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். அண்ட் ஜல்லிக்கட்டு படத்துக்கு வந்து என்னை வந்து லிஜோ வந்து என்னை கூப்பிட்டுருந்தார் ஸ்க்ரீனிங்க்கு. அப்போ வந்து ப்ரீமியருக்கு என்னை கூப்பிட்டுருந்தார். லிஜோ எனக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ அதனால பெருச்சாழி ப்ரொடியூசர் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணார் அந்த படத்தை, விஜய் தான்.
ம்.
விஜய்க்கும் லிஜோக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது ஃபோனில். வந்து என்ன இது எரும மாடு மட்டும்தான் இருக்கு போஸ்டர்ல, நடிகர்கள் எல்லாமும் வேணும்னு கேட்குறாங்க எல்லாரும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதுக்கு வந்து லிஜோ வந்து அந்த சைட்லேருந்து எரும மாட்டுக்கு மட்டும் வர்றவங்க வந்து படம் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. லிஜோ சொல்றாரு. லிஜோ விஜய் வந்து அப்செட் ஆகணும் அதுக்கு. ஃபோனை வச்சதுக்கு அப்புறமா is also லாஃபிங், லிஜோ இப்படித்தான் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு இது வந்து எனக்கு படம் பார்த்துட்டு நான் வரேன். நான் அப்ப நினைச்சிட்டு இருந்தேன், நம்ம வந்து பாலச்சந்தர் சாரை ரொம்ப ரசிச்சு பார்க்குறோம், பாலு மகேந்திரா சார் ரசிச்சு பார்க்குறோம், இவங்கெல்லாம் வந்து இப்படி என்ன, நான் ஹீரோஸ்க்கு கதை சொல்றதுக்காக தான் நான் எழுதி எழுதிட்டு இருக்கேன். ஏன் நம்ம வந்து இப்படி, why don't we create something from scratch அப்படின்னு தோணுது. அப்போ வந்து நான் வந்து குழந்தைகள் படம்னாலே நான் ரொம்ப ஸ்டாண்ட் பை மீயோட ஹியூஜ் ஃபேன். ஸ்டீஃபன் கிங்கோட அந்த படம் அது எதனால பார்த்தேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அது ரொம்ப எனக்கு பிடிச்ச படம். ஹோம் அலோன் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஏன் பண்ணக்கூடாது, ஒரு 4 குழந்தைங்களை வச்சு ஒரு படம் பண்ணலாமே, வர்றதே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ எழுத்த வீட்டுலேருந்து எங்க பிளாக்கிங்கிற நாய் ஓடி வருது. அதுல ஒரு நாய் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு இந்த ஐடியா வந்துருச்சு. 4 குழந்தைங்க, ஒரு குழந்தை நாய் வளர்க்குது, நாய் தொலைஞ்சு போயிடுது. பசங்க ஃபர்ஸ்ட் காக்காமுட்டை மணிகண்டனுக்கும் பிரபுக்கும் தான் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு, எல்லாரும் கோவிட், எல்லாரும் வீட்டில் இருக்கோம் அப்போ, இது சூப்பரா இருக்கு சார், எழுதுங்க சார் அப்படின்னு. ஆனந்த் ராகவ்ட்ட தான் கால் பண்றேன். ஆனந்த் ராகவ் கொஞ்சம் பயங்கர ஸ்ட்ராங் கிரிட்டிக். இந்த எழுத்தாளர்களுக்கே ஒரு இது இருக்கும்ல, இது என்ன ஒரு பெரிய படமாங்கிற.
ஆமா.
அவர் இந்த லைன் கேட்ட உடனே கண்டிப்பா சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னாரு. ஆச்சரியமா இருந்தது. Then I came up with ஒரு மாதிரி ஒன் லைன் மாதிரி, இது இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் ஆனந்த், நீங்க டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஆனந்த் ஒரு வருஷன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் ஒரு வருஷன் திருப்பி எழுதினேன். அப்புறம் நாங்கள் எங்கள் டீம்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு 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 ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் கையில் நய பைசா கிடையாது, இதுதான் உண்மை. இது எப்படி இதை ஆரம்பிக்க போறேன். ஆனா எனக்கு எப்பொழுதுமே ஒண்ணு தலைவா, இது வந்து நிறைய பேர் வந்து இதை பார்க்குறவங்க இயக்குனர்கள்லாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இன்டர்வியூல சொல்றதை பார்த்துருப்பாங்க. ஒரு நல்ல கதை, அதற்கான நடிகர்களை நல்ல தயாரிப்பு, அதுவே தேர்ந்து கொள்ளும் அப்படிலாம் சொல்லுவாங்க.
அமைத்துக் கொள்ளும்.
ஆக்சுவலி ஸ்பீக்கிங், ஒரு நல்ல கதை நீங்க கான்ஃபிடண்டா இருந்து நீங்க அது நடக்கணும்னு நினைச்சு உண்மையிலே ஃபுல் சின்சியர் எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா நடந்தே ஆகணும். அப்படி ஒருவேளை அந்த டயத்துல அது நடக்கலைன்னா கூட அது நடக்கக்கூடாம இருக்கிறது தான் அதோடைய இதுவா இருந்திருக்கும்.
நானு
At one point of time திருப்பி அது நல்ல ஸ்கிரிப்டா இருந்தா உங்களை வந்து கண்டிப்பா இருக்கும்.
ஆமா, நானும் அதான் சொல்றேன். கதை ஊ போட்டு எழுதும் போதே அது வந்து ரஜினிகாந்த் நடிக்கணுமா நீங்க நடிக்கணுமா அதுவே டிசைட் பண்ணிக்கும். ஹிட் ஆகணுமா ஃபெயிலியர் ஆகணுமான்னு டிசைட் பண்ணிக்கும்.
அண்ட் இந்த ஹிட் ஃபெயிலியர் பற்றிலாம் நம்ம ரொம்ப யோசிக்க கூடாது. ஆஸ் எ டைரக்டர் நமக்கு எக்ஸைட் பண்ணுது, நம்ம ஏதோ ஒன்று புதுசா ஒன்று பண்றோம், நமக்கு வந்து ஒரு நம்மளை வந்து ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஓடுறதுக்கு இந்த விஷயம் நம்மளை வந்து உயிர்ப்போட வச்சிருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நல்ல படம் தான்.
ஆமா, அது அட் ஃபைனல் திங் நீங்க எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க மக்களுக்கு விரும்புறது விரும்பாதுன்றது நமக்கே ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
என்ன
நம்மளும் ஆடியன்ஸை தானே பார்க்க போறோம்.
ஆமா, நாங்களாம் shoot boot three பண்ண ஆரம்பிக்கிறோங்கிறதுல இருந்து நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கண்டிப்பா ஒரு புத்தகமா எழுத தான் போறேன். அதை படிச்சு பார்த்தாங்களே தெரியும், ஒரு திரைப்படங்கிறது வந்து ஒரு மேஜிக்.
ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு நடிக்கிறதுன்றது வேற விஷயம். ஃபுல்லாக குழந்தைங்களே வச்சு நடிக்க வைக்கிறதுன்றது it's not easy thing. அதுவும் எல்லாமே அடலசன்ட்டுக்கு கீழே இருக்கிற பசங்க எல்லாருமே. பட் இப்போ இருக்கிற பசங்க ஸ்மார்ட்டான பசங்களா இருந்தாலும் கூட how come you manage all this?
எனக்கு வந்து <clears throat> என்னுடைய செகண்ட் பையன், ஃபர்ஸ்ட் பையன், அவங்களுடைய என்னுடைய பழகுற விதம் வந்து மோர் ஃப்ரெண்ட்லி டைப் தான். அண்டு என் செகண்ட் பையன்லாம் வந்து இந்த கைலாஷ் இன்டூ 10 நான் எழுதின கைலாஷோட பயங்கரமான கொஷின் கேட்குற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பையன். அதாவது இப்போ கூட நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோன்னா he will get to the bottom line தான் எல்லாத்துலேயுமே. எல்லாம் ஓகே, எவ்வளோ ப்ராஃபிட் அப்படி கேட்குற பையன் அவன். ஸோ அந்த மாதிரி ஒரு பையன் அவன். ஸோ இந்த படத்தில் கேட்குற நிறைய கொஸ்டின்ஸ் இது எல்லாமே நிறைய பசங்க எப்படி அதை நான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா பசங்களை டைரக்ட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவாக இருந்தேன், லைவ் சவுண்டு பண்ணிடணும். ஏன்னா அது ஒரு ஒரு பெரிய அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன் ஷார்ட் புட் 3ல. ஏன்னா லைவ் சவுண்டு நான் முதல்ல டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா திருப்பி இந்த பர்ஃபார்மன்ஸை டப்பிங்ல எல்லாம் கொண்டு வரதுங்கிறது வந்து பகீரத பிரயத்தனம் பண்ணாலும் முடியாதுங்கிறதுனால I decided it's going to be live sound. அப்புறம் ரிஹர்சல்ஸ். இன்னும் இங்கே ரிஹர்சல்னு சொன்னாலே எங்கள் நடிகர்களுக்கெல்லாம் கோவம் வருது, என்னது ரிஹர்சலா, நான்லாம் யார் தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உண்மையிலேயே ஒரு சிறந்த நடிகனுங்கிறவன் வந்து ரிஹர்சல் பண்ணிகிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் கண்ணாடிக்கு முன்னாடியாவது கமல் சார் எல்லாமே சொல்லியிருக்காரு, நீங்க உங்களுக்கு தான் அது வந்து செட்டில் அப்படியே அப்படியே பர்ஃபார்ம் பண்றாருங்கிறது. கமல் சார்லாம் கண்டிப்பா வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் வருவார் செட்டுக்கு. இன்ஃபேக்ட் சிவாஜி கணேசன் வந்து அந்த ஒரு யார் அந்த நிலவு சாங்க்கு வந்து கிட்டத்தட்ட 7 நாள் டைம் எடுத்துக்கிட்டாராம். கண்ணாடியை பார்த்து விதவிதமா நடிச்சு பார்த்து நடிச்சு பார்த்துட்டு 8வது நாள் தான் வந்து நடிச்சதெல்லாம் சொல்லுவாங்க இன்னும். ஸோ அது மாதிரி வந்து நான் ரிஹர்சல்ஸ்ல ரொம்ப இதுவாக இருந்தேன். ஸ்கிரிப்ட் ரீடிங்லேயும் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தேன். அந்த பசங்க எப்போதுமே ஸ்கிரிப்ட் ரீட்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் மனப்பாடமாக தெரியும் பசங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து நீங்க சொல்ற மாதிரி இப்ப இருக்கிற குழந்தைங்க வந்து they're very smart, very smart, very naughty. அது எல்லாத்தையும் வந்து நம்ம எப்படி அவங்கள அரவணைச்சு அழைச்சிட்டு போறோம். அண்ட் அவங்க எல்லாமே இந்த பசங்க எல்லாமே ஸ்கிரிப்டை படிச்சுட்டாங்க. அவங்கெல்லாம் they are all sold. எங்க ஸ்கிரிப்டோட ஃபர்ஸ்ட் ஃபேன்ஸே இதை நான் ஃபர்ஸ்ட் படத்துல நடிச்சேன் 4 பசங்க தான்.
அவங்களுக்கு புடிச்சு போச்சு. அவங்க
எனக்கு பெரிய ப்ரெஷரே இந்த 4 பசங்க தான்.
ம்.
நான் ஸ்கிரிப்டை வேற கொடுத்துட்டேன்னா இப்போ செலக்ட் பண்ண உடனே வாரத்துக்கு 2 கால் பண்ணிருவாங்க எல்லாரும், அங்கிள் எப்ப ஷூட். அவங்களுக்கு இதுல பத்தில இருக்கிற இதுல இருக்கிற எக்கனாமிக்ஸோ இதுல இருக்கிற சயின்ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை.
ஆமா.
நீ எங்களை ஆடிஷன் பண்ண வந்து ஆடிஷன் பண்ணோம், பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டேன், ரிஹர்சல் எல்லாம் பண்ணிட்டேன், ஷூட்டிங் எப்போ, ஷூட்டிங் எப்போ, ஷூட்டிங் எப்போன்னு கேட்டுக்கிட்டே வேற இருந்தாங்க இந்த பசங்க வேற. அதுவே எனக்கு ஒரு ப்ரெஷர் தான். நான் சொல்லிட்டே இருப்பேன் பசங்கள்கிட்ட கூட. தென் டெக்னிக்கல் டீம்லாம் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் படம் பண்ணணும்னு நினைச்ச உடனேவே இந்த பசங்கள்லாம் வந்துட்டாங்க. நல்லா ரிஹர்ஸ் பண்ணோம். We are very confident. Only thing is God's grace, நம்ம ஒழுங்கா இதை பண்றதுக்கு ஆண்டவன் அருள் புரிஞ்சா போதுங்கிற மாதிரி தான் இருந்தாமே ஒழிய, பசங்களை வச்சு படம் பண்றது கிளிக்கா, அதாவது அவங்க நம்மளோட கிளிக் ஆயிட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
இப்போ இந்த படம் வந்து எடுத்துட்டீங்க.
ம்.
அகைன் பாருங்களேன், உங்களுக்கு வந்து you start from the scratch இந்த கதையை யோசிச்ச மாதிரி again you have to start from the scratch to sell this or to release film.
Oh my God.
இப்போ நீங்க 2013ல நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க, இப்போ என்ன ஃபீல் பண்றீங்க? What the difference between these two இந்த பீரியட்ல?
<laughs> இல்ல 2000.
ஏன்னா நடுவுல பாருங்களேன், உங்களோட டிரான்சிஷன் வந்து you become a producer.
ஆமா
Fortunately you got a very good distributor, CV Kumar மாதிரி, அபி மாதிரி வர்றாரு. அடுத்து நீங்க பண்ணது வந்து மம்முட்டி, இப்போ மோகன்லால் படம்.
ஆமா
மோகன்லால் படம் it's a big canvas, business is done.
ஆமா.
அடுத்து நீங்க பண்ண படம் ப்ரொடக்ஷன் பிளஸ் ஹீரோவோட பண்ணீங்க. It got very well and நல்ல ஒரு கமர்ஷியலாகவும் தப்பிச்சிருச்சு, படமும் ரீச் ஆயிடுச்சு, கிரிட்டிக்கலாகவும் கிளைம் ஆயிடுச்சு. நீங்க திருப்பி ஸ்டார்ட் பண்ற ஸ்கிராட்ச் இங்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த டிஸ்டன்ஸ் பாருங்களேன், 2013ல இருந்து 23.
2009 ஆக்சுவலி அச்சம் லட்சம் இது. ஆனா எனக்கு வந்து பயங்கரமான ஒரு ஷாக் வந்து என்ன தெரியுமா, எனக்கு இந்த படம் பண்ணி முடிச்ச உடனே நான் வந்து ஓடிடிலாம் வந்து அப்ப லெஃப்ட் ரைட் சென்டர் படம் வாங்கிட்டு இருந்தாங்க. நான் இந்த படம் பண்ணும் பொழுதே இந்த ஓடிடிக்காக தான் பண்றோம், ஏன்னா இந்த மாதிரி ஒரு கான்செப்டை ஓடிடியில் ஈஸியாக கொடுத்துட முடியும்னு ஒரு நம்பிக்கை இருந்ததுனால தான் ஆரம்பிச்சோம். ஆனா அந்த எடுத்து முடிச்சுட்டு படம்லாம் பார்த்துட்டு நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரசிகன் இல்லையா, எல்லா மியூசிக்லாம் போட்டு முதல் தடவை நான் வந்து ஃபுல்லாக பார்க்குறேன். எனக்கு கண்ணுலேருந்து அப்படியே தண்ணி வந்துருச்சு எனக்கு. அதாவது நம்ம தான் எடுத்திருக்கோம், நம்ம தான் எழுதியிருக்கோம், நமக்கு கலங்குது கண்ணு. சரி, இந்த படம் வந்து நம்ம நினைக்கிறோம் ஒரு இது வந்து ஈஸியா வித்துரும், ஈஸியா வெளியில வந்துரும். வித்துருங்கிற வார்த்தை கூட ரொம்ப தப்பு, வெளியில வந்துருந்தோம் இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து இருக்கோம். வா, என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, சேலஞ்சஸ் அதே சேலஞ்சஸ் தான். ஆனா இப்போ அதை ஃபேஸ் பண்ற அருண் வந்து has changed, has evolved.
next பழக்கமாயிடுச்சு.
இப்போ யாராவது வந்து இந்த படத்தை பார்த்துட்டு இது சரியில்லையோ அப்படின்னு சொன்னாலோ, இது ரிலீஸ் ஆகாதுன்னு சொன்னாலோ, நான் மனசுக்குள்ள சிரிச்சுக்கிறது, சரி ஓகே, நீங்க இது நான் பார்க்கறத நீங்க நான் பார்க்குற மாதிரி பார்க்கல.
பட் இந்த அந்த அந்த டைம்லயும் உங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு. இப்போ அதே தான் இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து என்ன தோணும்? நம்ம எதுக்கு இது மாதிரி ரிஸ்க் எடுக்கணும்? பேசாம ஏதாவது வந்து 1 + 1 2, 2 + A + B whole square மாதிரி ஏதாவது காம்பினேஷன்ல ஒரு படம் பண்ணி இன்வெஸ்டர்ஸ் கூட வந்து படம் பண்ணலாம்னு தோணுதா?
இல்ல இல்ல, எனக்கு ஆக்சுவலி சங்கர், நான் இந்த படத்துக்கு வர்ற விமர்சனங்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நேற்றுக்கு யூஎஸ்ல படம் ஸ்க்ரீன் ஆயிருக்கு. யூஎஸ்லேருந்து ஒரு 8-9 பேர் வந்து ஃபீட்பேக் அனுப்பிச்சிருக்காங்க ரெக்கார்ட் பண்ணி. என்னென்னு நம்ம படத்துல இன்வெஸ்ட் பண்ண ஒருத்தரே வந்து அவர் அந்த படத்துல வந்து 2 பேருக்கு டிக்கெட் கொடுத்து, மராத்தி பொண்ணுக்கும் ஒரு தமிழ் பொண்ணுக்கும் டிக்கெட் கொடுத்து ஒரு 7, 9, 8 பேர் போயிட்டு ரிவ்யூஸ் அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாம் ஹார்ட்லேருந்து பேசுறாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, நாளைக்கே என்னுடைய பிஸ்னஸ்லாம் போயிடுச்சு அப்படின்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு என் நாய் இருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியத்தை இந்த படம் எனக்கு கொடுக்குது. அதாவது what this movie has done to me personally and ஒரு கிரியேட்டரா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் கொடுத்த ஒரு ஜேர்னி இது. ஆனா சேலஞ்சஸா பார்த்தீங்கன்னா, இந்த சேலஞ்சஸ் இன்னைக்கு கூட என்னோட ஏடிஸ்லாம் சொல்லிட்டு இருக்கிறது, இது வந்து ரொம்ப தப்பு. இந்த இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு குழந்தைகள் படம் 220 படங்கள் வர்ற ஒரு சூழ்நிலையில 10 படம் கூட குழந்தைகளுக்கு வராத ஒரு படத்தை வந்து ஒரு இயக்குனர் எடுக்கும் பொழுது zero support from the market and industry, zero support.
இல்ல அதுதான் அது அப்போ அதுதான் அந்த அந்த சொல்ல கேட்டீங்களே, ஜீரோ சப்போர்ட் தான் கிடைச்சிருக்கு இந்த படத்துக்கு. இது ஆடியன்ஸும் வந்து இந்த சைடில் வந்து உங்களுக்கு குறை சொல்லணும்னு தோணுது அவங்களுக்கு? ஏன்னா நம்ம என்ன என்ன பப்ளிசிட்டி பண்ணல, ப்ரெஸ் மீட் வைக்கிறோம், ஆடியோ லான்ச் வைக்கிறோம், ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறோம், போஸ்டர்ஸ் அடிக்கிறோம், டிவிக்கு பேட்டி கொடுக்குறோம், ப்ரெஸ் ஷோ நடத்துகிறோம். In what way we are not inferior to big films? அப்போ இந்த படங்களை வந்து தியேட்டரில் வந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஏதாவது ரீச் பண்ணுது மிஸ் ஆகி போகுது.
நான் ஆடியன்ஸ்ன்னு சொல்றது வந்து நான் மெயினா வந்து பேரண்ட்ஸை குறை சொல்லணும்னு நினைப்பேன். ஏன்னா உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் இருக்கு, நீங்க வந்து ஒரு ஸ்டார் படத்தை போயிட்டு ஒரு வயலண்டான ஃபிலிம் கூட போய் பார்க்கலாம். ஆனா அதுல வந்து ஒரு ஜாலியா ஒரு டான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காக குழந்தைய அழைச்சிட்டு போறது, நீங்க பார்க்க வேண்டிய படத்தை ஆமா, எல்லா படம், regardless of any hero you take nowadays, they're all violent.
இதுக்காக கழுத்து வெட்டுற படத்துல யூஎஸ் சர்டிஃபிகேட் வாங்குறது.
Violent படங்கள் வரக்கூடாதுன்னா வரலாம், கண்டிப்பா வரலாம். ஆனா அதை யார் பார்க்கணும்னு ஒண்ணு இருக்கு. ஏன் குழந்தைகள் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்கும் அதுக்கு ஒரு லாஜிக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம சின்ன வயசுல நம்ம பார்த்து வளர்ற விஷயங்கள், படித்து வளர்ற விஷயங்கள் தான் நம்மளை வந்து ஒரு மனுஷனாவே ஷேப் பண்ணுது. அவன் ரத்தத்தை பார்த்தா கண்ணை மூடிக்கிற ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு ரத்தத்தை நீங்க ரொம்ப ஈஸியா ஸ்பிளாஷ் பண்றது ரொம்ப தப்பு. அப்படி இருக்கும் பொழுது பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி படங்களை கும்பல் கும்பலா வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நிறைய குழந்தைகள் படம் வரும். 50% ஆஃப் the population வந்து குழந்தைங்க தான், 15 வயசு கீழே இருக்கிறவங்க தான். அந்த சந்தையை நம்ம வந்து மதிக்கிறதே இல்லை. அதாவது மார்க்கெட்டா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களும் பேரண்ட்ஸும் குழந்தைகளை அழைச்சிட்டு போறதே இல்லை. இந்த படத்துல நாங்க ஒரு சில டெஸ்ட் ஸ்கிரீனிங்ஸ்லாம் பண்ணும்பொழுது வேணுன்ட்டே ஒரு கொஷின் கேட்டார் என்னோட கோ ப்ரொடியூசர் முக்கில் எல்லார்ட்டையும் பசங்கள்கிட்ட, நீ கடைசியா பார்த்த குழந்தைங்க படம் என்ன அப்படின்னு பசங்களே ஆன்சர் பண்றாங்க. கடைசியா பார்த்த குழந்தைங்க படமா அப்படிங்கிறாங்க பசங்க. அப்படி ஒரு, அதாவது ஒரு டைரி ஆஃப் விம்பி கிட்டோ, ஒரு ஹோம் அலோனோ, ஒரு டன்ஸ்டன் செக்ஸினோ வரவே கிடையாது. இப்போ ஒரு ஜாலியா பார்க்கலாம், கண்ணை மூடிட்டு அப்படி ஜாலியா எதை பத்தியும் கவலைப்படாம, ஒரு இந்த இடத்துல ஒரு கொலை வந்துருமோ, இந்த இடத்துல இது வந்துருமோ.
இதுவும் ஜாலியான படம் தான்.
ஆமா
அதை வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி நீங்க பேரண்ட்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் they have to bring them to the theatre.
ஆமா, அவங்க வந்து ஒரு ஆங்கில படங்களை வந்து அழைச்சிட்டு போறதுக்கு கூட தயாரா இருக்காங்க. ஆனா தமிழ்ல வந்து ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் நம்ம சைட்ல இருந்து, இப்ப பேரண்ட்ஸ் நம்ம சொல்ற மாதிரி நம்ம சைட்ல இருந்து குழந்தைகள் படத்தை வந்து யாருமே சீரியஸா எடுத்து பண்றதே இல்லை. யாருமே சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. அதை வந்து எப்படியா 1.5 கோடிக்குள்ளார பண்ணுங்க, 2 கோடிக்குள்ளார பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கதைக்கு தேவையான பணத்தை செலவு, ஒரு சில இடங்கள்ல ப்ரொடக்ஷன் வேல்யூ கம்மியா இருக்கிற மாதிரிலாம் பண்றதுனால அங்க அதுவும் அவங்க அப்படி வந்ததுன்னா நாங்க பார்ப்போம் அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் பூட் 3 பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நினைக்கிறது சப்போர்ட் கண்டிப்பா எங்கேருந்து வந்திருக்கணும்னு ஓடிடியும் சேட்டலைட்டும் சப்போர்ட் பண்ணிருக்கணும் எங்க படத்தை.
ஆனா ஆமா, கண்டிப்பா.
அதாவது எங்களெல்லாம் வந்து 11 வருஷம் 11 மாசம் 12 மாசம்லாம் எங்களெல்லாம் அலைய விட்டுருக்கவே கூடாது. நம்ம காட் கிரேஸ் இப்போ எங்களுக்கு எல்லாம் ஓடிடி எல்லாம் த்ரூ ஆயிடுச்சு. அவங்க ஏதோ ஒரு லாஜிக் ஒன்று சொல்றாங்க. So I am glad that it is going to come in different languages. But Amazon பிரைம்ல தான் வரப்போகுது எங்க படம். நீங்க எப்போ போட போறீங்கன்னு தெரியல இந்த இன்டர்வியூ, பட் இது amazon பிரைம்ல தான் வரப்போகுது. அது அந்த டயத்துல amazon பிரைம் வர டயத்துலேயே போடுங்க. இதை மட்டும் கட்.
இல்லை, நான் இது உண்மையாகவே வந்து என்னன்னா, இந்த இன்டர்வியூ மூலமாக இப்போ இந்த படத்தை பற்றி நான் வந்து ஒரு 3 months முன்னாடி பார்த்துட்டேன் இல்லையா படத்தை.
ம் ஆமா ஆமா
நான் பார்த்துட்டு நிறைய பேர்கிட்ட வந்து இந்த படத்தை பற்றி சொல்லும்போது, என்ன நல்லா இருக்குன்னு சொல்றீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சில்ட்ரன்ஸ் படமாங்க. அம்மா, அது சின்ன பசங்க படம், அந்த படத்துக்கு நல்ல தரமான படம் தான், தப்பு இல்லைன்னு சொன்னேன். இன்ஃபேக்ட் வந்து ஆனந்த் ராவ் எனக்கு மெசேஜ் போட்டு நிஜமா உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டார்.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு கேட்டார். இல்லை, எனக்கு சில்ட்ரன்ஸ் ஃபிலிம்க்கு நல்ல படங்க, அது தரமான படம் தான் அப்படின்னு.
இல்ல, நான் அது கூட நான் சொல்ல மாட்டேன். இது சிறுவர்களை வைத்து பண்ணப்பட்ட ஒரு பெரியவர்களுக்கான படம் கூட. ஏன்னா குழந்தைகள் உலகமே ரொம்ப இன்னசென்ட்டான உலகம் சங்கர். சொல்லப்போனால் உங்களுடைய ரியாக்ஷன் தான் பர்ஃபெக்டான ரியாக்ஷன். அதாவது ஒரு சில்ட்ரன் ஃபிலிமுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கண்டிப்பா இருக்கணும். First of all it should give hope to kids and it should be fun.
ஆமா ஆமா
It should be fun. சிரிக்கணும். நீங்க வந்து என் படத்தை நீங்க குழந்தைங்களோட பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஃபீலே வேற. நாங்கெல்லாம் வந்து நீங்க என் முகத்துல நீங்க என்னைக்காவது ஒரு கவலையை பார்த்துருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கும் நாங்க. ஏன்னா நாங்க பார்த்துட்டோம். ஏன்னா இதுல ஒண்ணு குழந்தைங்க பார்த்ததை நாங்க பார்த்துட்டோம். அண்டு ஒரு சில பேரண்ட்ஸ்லாம் குழந்தைங்களோட உட்காந்து பார்த்த பேரண்ட்ஸ் எங்கள்கிட்ட பேசின அந்த வீடியோலாம் வச்சிருக்கேன் நான். லைஃப் லாங் அதெல்லாம் வந்து ஒரு அவார்டு மாதிரி தான் அதெல்லாம். அதாவது அப்புறம் ஒரு சில எஜுகேட்டர்ஸ், பிரின்சிபல்ஸ் இந்த படத்தை பார்த்துட்டு எங்கள்கிட்ட சொன்ன ஃபீட்பேக்லாம் இருக்கு. சினிமாவே பார்க்க கூடாதுன்னு சொல்ற நாங்க எங்க குழந்தைங்களுக்கு இந்த படத்தை போட்டு காட்டுவோம் அப்படின்லாம் சொல்லி இன்னைக்கு கூட கோயம்புத்தூர்ல 2 ஷோவும் ஹவுஸ்ஃபுல் வித் பசங்களோட. நாங்க வந்து credit should go to my entire team, especially Mugil Chandran சொல்லிட்டு நாங்கெல்லாம் வந்து we have given our heart and soul to this film. And அதுக்கான ரெஸ்பான்ஸ் மட்டும் எங்களுக்கு மட்டும் ஒரு கார்பரேட்டோட சப்போர்ட் இருந்திருந்தது. இப்ப நீங்க வந்து ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி வச்சிருந்து இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நீங்க இதுல வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க.
ஆமா.
நீங்க ஒரு இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. நீங்க இதை எப்படி மார்க்கெட் பண்ணுங்கிறதுல இருந்து எல்லாத்துலயும் அந்த பிலிம் மேக்கர்ஸோட ஒர்க் பண்ணிருப்பீங்க. இதை ஒரு பெரிய படமா ஆக்கியிருப்பீங்க. அன்பார்ச்சுனேட்லி இங்க இருக்கிற எந்த கார்பரேட்ஸுக்கும் அந்த மாதிரி ஒரு விஷன் கிடையாது. விஷன் இருந்திருந்தா இப்போ shoot boot three பண்ணாரியா, சூப்பரா பண்ணாரியா, 3வது மாசம் வித்துட்டாரியா அவரு அப்படின்னா 30 பேர் நாளைக்கு குழந்தைங்க படம் பண்ணும், 30 குழந்தைகள் படம் வரும்.
குழந்தைங்க படம் வரும். கமர்ஷியல் சக்சஸ் தானே எல்லாத்துக்குமே ஒரு.
At the end of the day. But நாங்க we are very fortunate that Amazon Prime எங்களோட படம் வாங்கியிருக்கனால we are very fortunate will be successful. ஏன்னா நாங்க எல்லா லாங்குவேஜ்லையும் வேற பண்றோம். ஆனா ஏன் இது ஏன் அதாவது காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மேல பெரிது. கரெக்டான டைம்லயே நடக்க வேண்டாமா இல்லையா? அது வந்து எனக்கு வந்து ஒரு வருத்தம் தான். ஆனா அதுக்கும் ஒரு காரணம் இருந்திருக்கு. ஏன்னா மேபி இந்த OTT success will enable more film makers to make this kind of films அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த சேலஞ்சஸ் வந்து எனக்கு வந்து இது ஒன்று நான் இதை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா ஃபிலிம் மேக்கர்ஸுக்கு இந்த ஜேர்னியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கினதுக்கு ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸுக்கு ஒரு பெரிய கிரெடிட் கொடுக்கணும். ஏன்னா எவ்ரி மந்த் ஏதோ ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நாங்கள் செலக்ட் ஆகிட்டே இருந்தோம். அதாவது யாரோ ஒருத்தங்க வந்து கவலைப்படாத கவலைப்படாதன்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி.